ரயில் தண்டவாளத்தில் ஜல்லிக்கற்கள் போட என்ன காரணம் என்பதை பற்றி பார்ப்போம். ரயில் செல்லும் தண்டவாளமானது ஜல்லிக்கற்களின் மேல் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஏன் கூரான ஜல்லிக்கற்களை மட்டும் பயன்படுத்துகிறார்கள், வேறு கற்களை பயன்படுத்துவதில்லை? அதற்கு என்ன காரணம் என்பதை நம்மில் பலரும் யோசித்திருப்போம். அதை பற்றி பார்ப்போம். ரயில் சேவை தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து தற்பொழுது வரை பல மாறுதல்கள் வந்தாலும் தற்போது வரை மாறாமல் இருப்பது தண்டவாளத்தின் அடியில் போடப்படும் கூரான ஜல்லிக்கற்கள். ரயில் தண்டவாளத்தை சுற்றிலும் போடப்பட்டிருக்கும் கற்களை ட்ராக் பெல்லஸ்ட் என சொல்வார்கள். இந்த கற்கள் ஒவ்வொன்றும் சுமார் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், அதாவது ஆறு இன்ச்சிற்கு குறையாமல் இருக்கும். இந்த கற்களானது ரயில் தண்டவாளம் மற்றும் ஸ்லீப்பர்களுக்கு மெத்தை போன்றது. இந்த ஸ்லீப்பர்கள் என்பது ரயில் தண்டவாளத்திற்கு அடியில் மரத்தால் அல்லது கான்கிரீட் கொண்டு செய்யப்பட்ட தூண் போன்றவை. இந்த ஸ்லீப்பர்களின் வேலை டிராக்கை இறுக்கமாக சீரான இடைவெளியில் வைத்திருப்பது. இந்த ஜல்லிக்கற்கள் தவிர வேறு எந்த கற்களை போட்டாலும் தண்டவாளம் ஸ்திரத்தன்மையோடு இருக்காது. ஆகையால் தான் கூழாங்கற்கள் போன்ற வேறு எந்த கற்களையும் தண்டவாளத்தில் போட மாட்டார்கள். தண்டவாளத்தில் செல்லும் ரயில்கள் மிக அதிகமான எடையுடன் காணப்படும். மேலும் மிக மிக வேகமாக செல்லும். இப்படி அதிக எடையுடன் மிக வேகமாக செல்லும் பொழுது அந்த அதிர்வை தாங்கி தண்டவாளம் விலகாமல் இருப்பதற்கு இந்த ஜல்லிக்கற்கள் போடப்படுகிறது. அதிக வெப்பத்தினால் மற்றும் நில அதிர்வு, மோசமான வானிலை, இயற்கை சீற்றங்களிலிருந்து தண்டவாளம் விலகாமல் உறுதித்தன்மையோடு இருக்கவும் இந்த ஜல்லிக்கற்கள் பயன்படுத்தப்படுகிறது. தண்டவாளத்தில் செடி கொடிகள் வளர்ந்தால் அது தரையை பலவீனமடைய செய்து தண்டவாளத்தின் உறுதித்தன்மையை கெடுத்துவிடும். அப்படி செடி கொடிகள் வளராமல் இருக்க இந்த ஜல்லிக்கற்கள் போடப்படுகிறது. பல இடங்களில் இந்த ஜல்லிக்கற்களை மேலெழுப்பி டிராக் அமைக்கப்படுகிறது. இதற்கு காரணம் மழைக்காலங்களில் தண்ணீரானது தேங்கி தண்டவாளம் மூழ்காமல் இருப்பதற்கு. இப்படி செய்வதால் மழைநீர் தேங்காமல் உடனே வழிந்துவிடும். தண்டவாளமும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.